அதாவது இந்த மேடைக்கு முதல் ஆளாக வந்தார் ஐயா, அதாவது கணேச ஐயா அவங்க திரு திருச்செந்தூர்லேருந்து இப்போ ஒரு ரெண்டு மாத காலமாக எனக்கு பழக்கமாகி தொடர்ந்து பயணித்து, நீ எங்கே மீட்டிங் போகிறீங்களோ சொல்லுங்க ஐயா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட நைட்டே கிளம்பி எல்லாத்துக்கும், அதாவது திருச்செந்தூர் பிரசா பிரசாதம் எல்லாத்துக்கும் கொண்டு வந்து இன்றைக்கி இங்கே வந்திருந்த அனைவருக்குமே பிரசாதம் கொடுத்தாங்க. சரிங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய சிறப்பு, யாருமே செய்ய முடியாது. அந்த இடத்துல இருந்து செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி கோயிலுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட அவர் பயணித்து வந்திருந்தார். பிரபஞ்ச சப்போர்ட்டு தான், நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அந்த பிரபஞ்ச சப்போர்ட்டோட ஐயா அவருடைய பேச்சை அவர் பாணியில் மிக சிறப்பாக பேசுவார். சரியா? உறக்க குரலில் அருமையான பேச்சை, கடைசி பேச்சா அதிரடி பேச்சா கேட்டு மகிழுங்க என்று கூறி ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். அகத்தியர் ஜோடை ஜோட வித்யாலய அறக்கட்டளை மூலமாக பேச எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்காக நம்ம ரவி சேவிக்குமாருக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் தணிகை மறையில் மரவான் என்று பாடல் பெற்ற ஸ்தலமான திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் பேவா கணேசன். இப்போ வந்து நான் சில கிரக சேர்க்கை பற்றி பேசுகிறேன். பல தலைப்பில் பேசியிருக்கேன். இப்போ கிரக சேர்க்கை பற்றி பேச போகிறேன். இந்த சூரியன் வந்து ராஜ கிரகம். இந்த கிரகத்து கூட என்னென்ன கிரகங்கள்லாம் சேர்ந்தாச்சுன்னா அது என்ன பலனை கொடுக்குன்னு பேச போகிறேன். சூரியன் கூட சந்திரன் சம்மந்தப்பட்டா, சூரியன் ஒரு நெருப்பு கிரகம், அதில் சந்திரனான நீர்க்கிரகம் சம்மந்தப்பட்டால், அதாவது ஜாதகருக்கு தாய்க்கு ஜாதகரோட தகப்பனாருக்கு தாய்க்கு ஜா ஜாதகருக்கு மூணூரில் ஒருத்தர் தான் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, மற்ற ரெண்டு பேருக்கும் சுறுசுறுப்பு வராது. அதுபோக சூரியன் சந்திரன் சேர்க்கை இருக்க ஜாதகருக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும், கவிதை கட்டுரைகளில் ஈடுபாடு இருக்கும், கவிதை எழுதுவாங்க. அப்படி எழுத தெரியலாட்ட கூட அந்த கவிதையை படித்து ரசித்து பார்க்குற தன்மை இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கைக்கு உண்டு. அப்புறம் சூரியன் கூட செவ்வாய், இந்த சூரியன் கூட செவ்வாய் சேர்றது ஜாதகத்தில் வந்து ஒரு வலிமையான பதவிக்கு வருவாங்க. பதவியில் பதவி உயர்வுகளை ரொம்ப சங்கடப்படுவாங்க. அதாவது இவங்களுக்கு கீழே இருக்க அதிகாரிகள் மே மேல் மே மேல் பதவிக்கு வந்தால் இவங்க வர சங்கடப்படுவாங்க. அதாவது சூரியன் செவ்வாய் சேர்க்கைக்கு ரெண்டு உதாரணம் சொல்லலாம். அதாவது உத்தியோகம் புருஷ லட்சணமாக ஆண்களுக்கு அந்த உத்தியோகத்துக்கு பிரச்சனையை கொடுத்துட்ருக்கோம், அடிக்கடி தொழில் ரீதியாக ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ பெண்ணுக்கு வந்து லட்சணங்கிறது மாங்கல்யம் தான். அவங்களுக்கு மாங்கல்யத்துக்கு பிரச்சனை வரும் அவங்களுக்கு.
சூரியன் சேர்க்கை தான் இளம் வயதில் அமங்களை இடுகரு செவ்வாய் எங்கே கூடினும் இள வயதில் அமல் அமலங்களை தானே என்று ஒரு பழமொழி இருக்குது. அது ஜோட பழமொழி இருக்குது, அதுக்கு தக்கபடி இருக்கும் உனக்கு. ஆனால் இந்த திசைகள் சூரிய தசை செவ்வாய் தசை ஒரு பெண்ணுக்கு வராமல் இருக்கிறது. இந்த சூரியன் செவ்வாய் ஒரு பெண்ணோட ஜாதகம் சேர்க்கப்பட்டுச்சுன்னா அந்த ரெண்டு தசையும் வராமல் இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் சூரியன் புதன், அதாவது ஒளி கிரகமான சூரியன் அறிவு கிரகமான புதன் சம்பந்தா நிபந்தனை யோகத்தை கொடுக்கும். சூரியன் புதன் சேர்க்கப்பட்டவங்க ஜாதகர்கள் அது அழகாக படிப்பாங்க. அவங்க விழுந்து விழுந்து படிக்க மாட்டாங்க, அசால்ட்டாக படிப்பாங்க, அசால்ட்டாக பாஸ் பண்ணிடுவாங்க. சூரியன் புதன் சேர்க்க இருந்தால் பல புதிய விஷயங்களை தூண்டிகிட்டே இருக்கும். சரி, சூரியன் அவர் ஒருத்தர் படிக்கலை, அவருக்கு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். சுயமுயற்சி சுய அறிவால் அவர் வாழ்க்கையில் முன்னேறுவார். படிச்சிருக்கவே மாட்டாங்க அவங்க காலேஜில் போய், ஆனால் இங்கிலீஷ் பேப்பர் படிப்பாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் சூரியன் புதன் சேர்க்க இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சூரியன் புதன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்தால் தான் வேலை வேலை செய்யும். சன்னுங்கிற சூரியன் மெர்க்குரியுடைய சூரியனோட சேரணும். அதாவது மெர்க்குரிங்கிற புதன் கூட சன்னுங்கிற சூரியன் சேர்ந்தால் தான் அந்த சூரியனுக்கு பவரு. சூரியன் பேருக்கு சேர்க்கிறது நிபுண யோகம் உண்டு, பிரபல யோகம் நிபுண யோகத்தில் அந்த யோகம் வரும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் சூரியன் கூட வியாழன் சேர்றது. அதாவது சூரியன் வந்து ஒரு ராஜகிரகம், சூரிய குரு குரு ஒரு அதிகார பலம் உள்ள கனகம். அதாவது சூரியன் வந்து பவரு, குரு வந்து பணம். அப்போ சூரியன் குரு ஒரு ஜாதகம் சம்மந்தப்பட்ட அரசு உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சூரியனை குரு பார்த்தாஞ்சு தான், சூரியன் கூட குரு சேர்ந்தாஞ்சு தான் ஜாதகரும் தகப்பனார் நாளைக்கு மரணம் அடைகிறார் இருந்தால் இன்ன வரைக்கும் பாடுபட்டு சாப்பிடுவார். அவர் அது கடைசி காலம் வரைக்கும் அவர் உழைத்து சாப்பிடுவார். பிள்ளைகள்கிட்ட கையை எதிர்பார்க்க மாட்டாரும் ஜாதகத்தில் விதி இருக்குது. சூரியன் செவ்வாய் சேர்க்க ஒரு ஜாதகத்தில் பார்க்குற காலகட்டங்களில் அந்த தசாபுத்தி வர காட்டங்களில் ஜாதகருக்கு ஒரு பதவி உயர்வு, வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் எல்லாம் கொடுக்க ஜாதகத்தில் விதி இருக்குது. அதுக்கப்புறம் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை. சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சந்தாச்சுன்னா இப்போ ஆண்களுக்கு சில ரீதியாக பாலியல் ரீதியாக சிலவங்களுக்கு இந்த நீர் அந்த மேகம் போடுறோன்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்குது. சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சம்மந்தப்படுறவங்களுக்கு அந்த குடும்பத்தில் ரெண்டு மனைவிகள் இருப்பாங்க. அந்த குடும்பத்தை தாப்பனாருக்கு தாத்தாக்கு அந்த மாதிரி பெரியப்பா பெரியப்பா வேணுக்கு அந்த மாதிரி ரெண்டு இருக்குது அமைப்பு இருக்குது ஜாதகத்தில். அதுமாதிரி சூரியன் சனி சம்மந்தப்பட்டான் ஜாதகத்தில் அவங்களுக்கு இளநரை ஏற்படும். தகப்பனுக்கு மகனும் ஒத்து போகுமான்னு சொல்ல முடியாது. அப்புறம் சூரியன் கூட ராகு கேது ரெண்டு கிரகம் சேர்ந்தாலும் தகப்பனுக்கும் ஒத்து போகணும்னு சொல்ல முடியாது. இவங்க ஜாதகத்தில் பித்திரு தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் சூரியன் ராகு சூரியன் கேது ஒரு ஜாதகத்தில் சேர்ந்தா பிற ஒரு ஒரு நல்ல யோகம் இருக்குது ஜாதகத்தில். அதாவது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் லக்னம் எப்படி போனாலும் ரெண்டு கூட எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை. ஏன் குருவே மறைஞ்சிருக்காரு, பணம் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சூரியன் ராகு சம்மந்தப்பட்டா சூரியன் ராகு சூரியன் கேது ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டதுன்னா அதாவது இணைவு பெற்றுச்சுன்னா உங்களுக்கு வரு உங்களுக்கு செலவுன்னு இருந்துச்சுன்னா வருமானத்தை கொடுத்து தான் செலவை கொடுக்குமே தவிர வருமானம் இல்லைன்னா அவங்களுக்காக செலவு வெயிட் பண்ணும்.
பெரிய அளவில் ஒரு பா பாதிப்பு இருக்காது. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து மொய் முறை அதிகமாக இருக்குது, செலவு இருக்குது, ஆசை செலவு வந்தது. எங்கள் மச்சனனுக்கு வீ அந்த வீடு ப கல்யாணம், மச்சனுக்கு கல்யாணம் கல்யாணம் ஒரு மோரம் போடணும், அதெல்லாம் ஐயாயிரரூவா மொய் முறை செய்யணும். இன்னும் அந்த பணம் அந்த வந்துடும், உங்களுக்கு சந்தா சம்பாத்தியம் வந்துடும். எந்த இடத்துல சூரியன் ராகு சூரியன் காய்ச்சல்னா ஒரு செலவுன்னு தான் வருமானத்தை கொடுத்தா செலவு கொடுக்கும். அப்படி அது யோகமான அமைப்பு உண்டு. ஆனால் சூரியன் ரா கூட ரா கூட சூரியன் ராகு சேர்றது பித்திரு தோஷத்தையும் குறிக்கும். அங்கே தகப்பாளி சொந்தத்தில் ஒரு ஒரு விருத்தி இருக்காதுன்னு ஒரு விதி இருக்குது ஜாதகத்தில். அதாவது இந்த ஜாதகத்துக்கு என்ன லக்கணம், என்ன ராசி, எந்த காலில் இருக்குது, யார் பார்க்கா, கூட யார் சேர்ந்துருக்காங்கிற பார்க்க தேவையில்லை. இந்த சேர்க்கையை மட்டும் ஒரு எளிய முறையில் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் இதே மாதிரி சந்திரன் கூட, சந்திரன் ஒரு ராஜகிரகம். பகலில் சூரியனை பார்க்க போக பார்க்குறோம், ராத்திரி சந்திரனை பார்க்குறோம். இந்த சந்திரன் கூட எந்தெந்த கிரகம் சேர்றது, ரெண்டு தான் கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகத்தை வச்சு ஒரு இதாக எடுக்கலாம். சந்திரன் கூட செவ்வாய் செ சம்மந்தப்பட்டுச்சுன்னா, செவ்வாய் சேர்ந்ததை பார்த்தீங்கன்னா சந்திர முகலயோகம், இடம் பொருள் வாங்குவாங்க வைப்பாங்கன்னு சொல்லி விதி இருக்குது. ஆனால் சந்திரனை சந்திரன் வந்து உடல் கிரகம், சந்திரன் தாய் கிரகம், சந்திரன் செவ்வாய் வந்து இரத்த கிரகம். சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தாலும் பார்த்தாலும் தாய்க்கோ ஜாதகருக்கோ ஒரு ஆப்ரேஷன் தையல் உண்டு. சந்திரனை செவ்வாய் பார்த்துச்சுன்னா அவங்க வேலை பார்க்கணும், உடம்புல அடித்த மாதிரி வலி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சந்திரன் புதன் சேர்க்கை, சந்திரன் புதன் சமசத்தம் பார்வை. ஏன்னா ரெண்டு ஏழு காலம் தான் பார்க்கும் உங்களுக்கு. அதனால் சந்திரன் வந்து மனது ம மனத கிரகம், புதன் வந்து புத்தி கிரகம். இந்த மனசு சொன்னால் புத்தி கேட்காது, புத்தி சொன்னால் மனசு கேட்காது. அதாவது க மனசு வந்து நம்ம காற்றோட வேகமாக கணக்கு போடும், ஆனால் புத்தி கரெக்டாக சொல்லும், இது செய்யாத, தப்புன்னா சொன்னால் கேட்காது. அப்போ இவங்க வந்து எப்பவுமே ஒரு குழப்பமான முடிவுலாம் இருப்பாங்க. அதாவது ஒரு காரியம் சொன்னால் உடனே ஒரு முடிவெடுக்க அவங்களால முடியாது, கடைசி நிலை வரைக்கும் அவர்கள் முடிவெடுக்க திணறுவார்கள், ஒரு விதி. அப்புறம் சந்திரன் குரு சேர்க்கை, ஜாதத்தில் சேர்க்கை சந்திரன் குரு பார்க்கறது எப்படிலாம் வச்சுக்கலாம் உங்களுக்கு. இப்படி இருந்தால் சந்த குருச்சந்திர யோகம்னு சொல்லுவாங்க, குருச்சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. சந்திரனை குரு பார்க்கறது தான் இருக்கிற மிகப்பெரிய யோகம். சந்திரனை குரு பார்த்தாலும் தான், லக்னத்தை குரு பார்த்தாலும் தான், ராசியை குரு பார்த்தாலும் தான், ராசியில் குரு இருந்தாலும் தான், லக்னத்திலே குரு இருந்தாலும் தான், அவர்களுக்கு பெரிதாக நோய் ஒன்றும் வராது, பெரிதாக நோய் ஒன்றும் வராது. அவங்களுக்கு வந்து அதாவது சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்கும்பாங்க. சுகர் இருக்கா அப்போ மாத்திரை சாப்பிட தீரணும், வர வழி கிடையாது. ஆனால் மாத்திரையும் சாப்பிடுங்க, வீட்டில் ஜீனி போட்டு காப்பி குடிங்க, வெளியே போனால் ஒன்று ரெண்டு காப்பி குடிச்சிருங்க. அப்பப்போ ஒரு ஐம்பது நூறு அல்வா சாப்பிடுங்க. அக்கா கால் கிலோ அரை கிலோ டிஃபன் மாதிரி சாப்பிடக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் அல்வா சாப்பிட்டுக்கலாம். சரி, இந்த நைட்டு மாத்திரை போடாமல் படுத்துட்டாலும் ஒன்றும் செய்யாது. மேற்கொண்டு உடல் ரீதியாக பெரிய பிரச்சனை வராது. எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, டாக்டர் ஒரு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்குன்னா ஒன் வீக்கில் ரெக்கவரி ஆயிடுவாங்க, பூரண குணமடைந்து விடுவார்கள். சந்திரன் குரு சேர்க்க சந்திரன் இதை விட அதாவது சந்திரன் குரு சந்திரன் சேர்க்குன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு எப்படி சொல்லலாம், அதாவது தெய்வ அனுக்கிரக ஜாதகம் என் குருநாதர் சொல்லுவார். தெய்வ அனுக்கிரகம்னா எப்படி, நாளைக்கு ஒரு கடங்காரன் வந்து கேட்டு போகிறான், பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஏதாவது கவலைப்படுற மாதிரி எதுவும் வராது. அதாவது கடன் எதிர் நோய் மூணுமே சந்திரன் குரு பார்வை இருக்காது. அதாவது இந்த ஜாத சந்திரன் குரு சேர்க்கை இருந்துச்சுன்னா லக்கணத்தை குரு பார்க்கறது, ராசியை குரு பார்க்கறது, லக்கணத்தில் குரு இருக்கிறது, லக்கணத்தை குரு பார்க்கறது, ராசியில் குரு இருக்கிறது, ராசியை குரு, சந்திரனை குரு பார்க்கறது, சந்திரன் கூட குரு இருக்கிறது, லக்கணத்திலே குரு இருக்குது, லக்கணத்தை பார்க்கறது நல்ல யோகமான ஜாதகம் அது. இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு கடன் நோய் பெருசாக வராது. அதான் அவங்களுக்கு. இதேமாதிரி இதில் சந்திரனை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நோய் நொடி இருந்தாலும் குயிக்காக ரெக்கவரி ஆயிரும். மற்றவங்களும் சங்கடப்பட மாட்டாங்க. இப்போ சுகர் ப்ரெஷர் எது இருந்தாலும் தான், சுகர் இருந்தாலும் மாத்திரை மாத்திரை போட தீர்ந்த ஒரு வழி கிடையாது. ஆனால் மாத்திரையும் போ போட்டுட்டு டெய்லி காப்பியும் வீட்டில் குடிச்சிக்கலாம், வெளியே போனால் ஒரு காப்பி குடிச்சிக்கலாம், ஒரு அல்வா ஸ்வீட்டு எதுவும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக ரொம்ப சாப்பிடக்கூடாது, காக்கிலோ அரை கிலோ சாப்பிடக்கூடாது, ஒரு ஐம்பது அல்வா சாப்பிடலாம், ஐம்பது ஸ்வீட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தே ஆசைக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அப்பப்போ சமயம்லாம் மா அப்பப்போ மாத்திரை கொஞ்சம் போ போடாமல் ஒரு நாள் மாத்திரை போடாமல் மறந்தால் கூட ஒன்றும் செய்யாது. இந்த மாதிரி ஒரு யோகமான ஜாதகம். அதாவது ச வாழ்க்கையில் மனுஷனை ஒரு சங்கடப்படுத்துறது வந்து கடன் எதிர் நோய் ஆறாம் இடத்த பலன் தான். இந்த ஆறாம் இடத்த பலனை சந்திரனை சந்திரன் கூட குரு சேர்றது, குரு பார்க்கறது, லக்கணத்தில் குரு இருக்குது, லக்கணத்தை பார்க்கறது, இது ஒரு தீர்வு, கண்டிப்பாக ஒரு தீர்வு. இதே மாதிரி யாரும் கிடைக்காது. இந்த மாதிரி சந்திரனை சந்திரன் சந்திரனுக்கு லக்க லக்கணத்துக்கு குருவுடைய சேர்க்கை பார்வை கிடைக்கிறது ஒரு தெய்வ அனுக்கிரக ஜாதகம். நம்ம எதுவுமே உட்காந்து கவலைப்படுற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்காது. இது என் குருநாள் ஜோதிட தாரக மந்திரம். அது மாதிரி கடனும் ஜாதகத்தில் இருக்காது, அவங்களுக்கு இருக்காது. இப்போ கடன் இல்லை இல்லைம்பேன், ஒருத்தர் இருக்கும்பாங்க, கடன் இருக்கா சரி ரைட்டு. ஆனால் என்ன கடன் இருக்கோ அதுக்கு ரெண்டரை மடங்கு சொத்து மதிப்பு இருக்கும். உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குன்னா ஒரு இருபது லட்ச ரூபா இருபத்தஞ்சி லட்ச சொத்து மதிப்பு இருந்தால் தான் பத்து லட்சம் கடன் வரும் இந்த ஜாதத்துக்கு. கடன் கட்டுக்குள்ளே இருக்கும். ஒரு கடன் ஒரு கடன் ஒன்று உண்டாயிடுச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு இப்போ சாதாரண அடிப்பட்டம் அடிமட்டமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயே பெரிய தொகையாக இருக்கும். திடீர்னு அவங்க அக்கா அம்மா வயசுக்கு வந்துடுவாங்க. இந்த செலவு தண்ணி ஊற்றுறது, சடங்கு சில கல்யாண செலவுக்கு தாய் மாமா கிட்ட செய்கிறதா இருந்தால் அவங்க செலவு பண்ணிட்டாங்கன்னா மலை மலைன்னு வருமான இடத்த கொடுத்து அந்த கடனை அடைச்சிட்டு அவங்கள ஃப்ரீயாக்கி விட்டுரும். அந்த மாதிரி சந்திரன் குரு சேர்க்கைக்கு நல்ல ஒரு உதாரணங்கள் இருக்குது. இந்த மாதிரி சேர்க்கை இருக்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப உபயோகமான சேர்க்கை. இதற்கு இருக்கையிலே ஃபஸ்ட்டு சேர்க்கை அந்த சந்திரன் குரு சேர்க்கை தான். அப்புறம் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை. சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு காதல் வயப்படுவாங்க. சினிமா பார்க்குறதா அந்த நகைச்சுவை சந்திரன் புதன் சுக்கிரன் சேர்ந்ததுன்னா அந்த அவங்க அந்த குடும்பத்தை யாரா கா காயலிச்சு கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. ஆனால் ஜாதகரே முடிச்சிருப்பார். அவங்க கூட பிறந்தவங்க, அவங்க பெரியப்பா சித்த பிள்ளைகள், பங்காளி பிள்ளைகள் கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும். சந்திரன் சுக்கிரன் நகைச்சுவையும் அவருக்கு அதிகமாக இருக்கும். இவர் பெண்கள் மேலே அதிகமாக ஈடுபாடு இருப்பார், பெண்கள்கிட்ட அதிகமாக சிரிச்சு சிரிச்சு பேசுவார் சந்திரன் சுக்கிரன். அதுமாதிரி சந்திரன் சனி சேர்க்கை. சந்திரன் சனி சேர்க்கிறதுன்னு இந்த மாதிரி ஒரு சேர்க்கை ஏற்படுறது. சந்திரன் சனி சமசா பார்த்தா அவர் ஞான சூனியம் தெரிஞ்சே கணத்தில் விழுவார். கண்ணை திறந்துட்டு தான் கிணத்துல விழுவான் சந்திரன் சனி சேர்க்கை உள்ளவன். ஆனால் திறமசாலி தெரியுதா அவங்களுக்கு, திறமசாலி. ஆனால் கண்ணை திறந்து தான் கிணத்துல விழுவான், தப்பாக தெரிஞ்சே செய்வான். இதான் கதை. அதே மாதிரி சந்திரன் கூட ராகு சேர்ந்தது அசால்ட்டு பெருவெளி.
சந்திரன் ராகு, சந்திரன் கேது ரெண்டும் வச்சுக்கலாம். அசால்ட்டு பேர் வழி தும்பை விட்டு தான் வாழை பிடிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அசால்ட்டு வெப்பமாக இருக்கும். அது மாதிரி உடம்புல அடிச்ச மாதிரி வலி இருக்கும். சந்திரன் கூட சனி ராகு கேது சேர்ந்தாச்சுன்னா கண்டிப்பாக உடம்புல எங்காலும் தேமல், அலர்ஜி, ஊறல் இந்த மாதிரி நோய் சம்மந்தப்பட்ட கண்டிப்பாக இருங்க. மண்டை ஊறல், இந்த கால் கையில் ஊறல், இந்த மாதிரி இந்த தூசி ஈசி பட்டுச்சுன்னா மேலே பட்டு அலர்ஜி உண்டாகிறதுலாம் அந்த அமைப்பு இருக்குது. இந்த சேர்க்கை ஒரு நல்ல சேர்க்கை அல்ல. ஆனால் சந்திரன் சனி சேர்ந்துன்னா அவங்க திறமைசாலியாக இருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களோட மேலதிகே வேலை ஓடாது. கடலில் உள்ள இறங்கினாலும் அவங்களுடைய செயல் செயல்பாடுகள் வந்து எல்லாத்தையும் ஈர்க்கிற மாதிரி இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். சந்திரன் சனி சேர்க்கிறவங்க இருக்கிறவங்க, செவ்வாய் சனி சேர்க்கிறவங்க பெரிய திறமைசாலியாக இருப்பாங்க. அதான் இந்த மாதிரி சேர்க்கை இருக்கவங்க படிச்சிருந்திருந்தா அவர் இன்ஜினியராக இருப்பார். படிக்காட்டா கொத்தனார் இருந்தால் கூட இந்த இன்ஜினியருக்குள்ள அறிவோட மேலே அவருக்கு அறிவு வேலை செய்யும். இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. அதனால் இந்த பேச அடுத்த மாடலாக கொஞ்சம் விரிவாக பேசுகிறேன், நேரம் ஆகிடுச்சு. அதனால் இந்த என்னுடைய சிற்றுரையை முடிச்சுக்கிறேன். என் என்னுடைய பேர் சிவத்திரு பேவா கணேசன் ஆச்சாரி, திருச்செந்தூர்லேருந்து நான் வரேன். என்னோடய செல் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு ஜீரோ ஜீரோ ஐம்பத்தெட்டு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என்னோடய நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு ஜீரோ ஜீரோ ஐம்பத்தெட்டு. வணக்கம்.
திருச்செந்தூர்லேருந்து வந்து திருச்செந்தூர்லேருந்து வருகை புரிந்த கணேச ஐயா அவங்க மிக அற்புதமாக கிரக சேர்க்கை பற்றி அருமையாக பேசினாங்க. சரிங்களா? அவர் பாராட்டு விதமாக பொன்னாடை போத்தி கௌரவித்துட்டோம். அதை இவர் மீண்டும் மீண்டும் எங்கள் சங்கத்தில் வந்து தொடர்ந்து பயணிப்பார் என்று கூறி கலந்து கொண்ட அனைவருக்கும் என்ன திருச்செந்தூரிலிருந்து வருகை புரிந்த கணேச ஐயா அவங்கள அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பில் கௌரிக்கும் விதமாக பொன்னாடை போத்தி மகிழிக்க வடிவேலு ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா வாங்க. அகத்தியர் ஜோதிட வித்யாலய சார்பில் மணப்பாறையில் இன்று வியாழக்கிழமையான காலையில் துவங்கி இரவு எட்டு மணி வரை தொடர்ந்து ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் சோதிட ஆர்வலர்களுக்கும் இங்கே வ விழாவை சிறப்பித்து கொடுத்து வந்த மக்களுக்கும் எங்களை மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.